இதுதான் வந்து நம்ம சொன்ன முதலை பீலி கால அமைப்புள்ள பெட்டைக்கோழி. பாருங்கள், இதோடைய முகம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா முகம், கண் பார்த்தீங்களா? இதுதான் வந்து வெள்ளை கவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. கிளி கொண்ட பொட்டை. அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பே காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், கண் பாருங்கள், கண் அமைப்பு பார்த்தீங்களா? வெள்ளிக்கண், அதாவது இந்த வெள்ளிக்கண்ணு சொல்லுவாங்க சில பேர். இதுதான் வெள்ளிக்கண் உள்ள பொட்டை. பார்த்தீங்களா கண் பார்த்தீங்களா? இந்த கர்ணப்புறாவுக்கெலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இதுதான் வெள்ளிக்கண் பொட்டை. அதே மாதிரி பாருங்க, டபுள் பாடி பொட்டை. இது எப்படி இருக்கு பார்த்தீங்களா? டபுள் பாடி பொட்டை. அமைப்பு காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்க, பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதனுடைய கால் அமைப்பு ஈச்சம் பீலின்றதை விட தாண்டி முதலை பீலி இது. இதை பாருங்க, முதலைக்கு கால் அமைப்புலாம் இருக்குமே, அதே மாதிரி இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? இதுதான் வந்து முதலை பீலி. இந்த மாதிரி கோழி இல்லைன்னா கூட இந்த மாதிரி வீடியோலாம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி வீடியோ பார்த்தாலே நமக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். பாருங்க, நிறைய பேர்கிட்ட ஓணான் பீலி இருக்கும், ஈச்சம்பீலி இருக்கும். இது அதையும் தாண்டி இந்த பாருங்க, கால் பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க. இதோட பின்னங்காலும் காட்டுறேன் பாருங்க, பின்னங்காலும் காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்க, பின்னங்கால் வரைக்குமே அந்த முதலை பீலி பார்த்தீங்களா? முள் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. பாருங்க, அந்த ஓணாம் பீலி முதலை பீலி எப்படி இருக்குமோ பாருங்க. அப்படியே கையை வச்சாலே செதால் செதாலாக இருக்கு பாருங்க. அப்படியே செதால் செதாலாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க, ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்க, ஃபுல் பொட்டை காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி பொட்டை யார்கிட்டையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு பொட்டை கோழி தான் இது. பாருங்கள், முக அமைப்பை பாருங்கள். இந்த இந்த பழைய வழிகால், பியூர் வழிகால், குவாலிட்டியான கோழின்றோம் இல்லையா, அவர் தான் இவர். முக அமைப்பே வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கு பாருங்க. கண்ணமைப்பு பார்த்தீங்களா?
இந்த வீடியோவை நான் ஏன் உங்களுக்கெல்லாம் போடுறேன்னா, எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணணும். இந்த மாதிரி கோழி இருக்குது அப்படின்னு சொல்லி போய் தேடக்கூடாது. தாதாபாய் அசில் யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரிய வகை கோழிலாம் வந்து பார்த்துக்கலாம். கால் வரிசை பார்த்தீங்களா, மூணு பீலி வருது பாருங்க, மூணு பீலி வருது பார்த்தீங்களா வருங்க. இந்த கால்லையும் பாருங்க. அதுதான் அரிய வகை முதலை பீலி அமைப்பு உள்ள ஜாவா கோழி. சூப்பராக இருக்கா? என்ஜாய் பண்ணிங்களா? இந்த மாதிரி.